இறைவனோடு இருக்கின்ற ஏய்ந்து நிற்கின்ற அருள் சக்தி அது திரோதான சக்தியாகி அந்த உயிர்களுக்கு மாயையின், அதாவது கேவல தசையிலே இருக்கின்ற அந்த உயிர்களுக்கு மாயையின் காரியங்களான தனுகரண புவன போகங்களை உதவி சகல நிலையில் இந்த உலகச் சிற்றின்பத்தை நுகரும்படி மயக்கி அருள் செய்கின்றாள் அந்த திரோதான சக்தி. இவ்வாறு திரோதான சக்தி உயிர்களை மயக்குவது, அவை பல பிறவிகளிலே நல்வினை தீவினைகளை செய்து அந்தக்கரண ஐம்பொறிகள் வழியே நாற்றம், சுவை, ஒளி, ஊறு, ஓசை என்ற ஐம்புல விஷயங்களை நுகர்ந்து, அப்படி நுகர்ந்ததனால் உண்டாகியதன் பயன் அது நிலையில்லாத சிற்றின்பம், இது பொய், இது நிலையில்லாதது என்று கண்டு களித்து பின்னர் பேரின்ப நாட்டமுற்று மெய்யறிவை அடைந்து நிலையான பேரின்ப வாழ்வை அடைவதற்காகத்தான் இறைவனின் அருள் சக்தி திரோதான சக்தியாக அவ்வாறு உயிர்களை